அந்த ஜனத்தை எல்லா எல்லா விடுதலை பெறுகிற ஆவிக்குரிய கூட்டங்களில் பார்க்கலாம். பொது கூட்டங்களில் ஆவிக்குரிய அபிஷேகம் பண்ணப்பட்ட ஜனங்கள் வந்து பிரசங்க இருந்தால் அந்த ஒரு நபர் எல்லா இடத்துலையும் காணப்படலாம். எல்லா இடத்துலையும் ஆடும் உழும், ஆடும் உழும், ஆடும் உழும். ஏன்? வேதம் சொல்லுது, குமாரன் உங்களை விடுதலை ஆக்கிலாம் மெய்யாக விடுதலை ஆவீர்கள். இந்த கே இந்த அம்மாவோ ஐயாவோ அந்த நபருக்கு ஏன் விடுதலை வரல? எவன் ஜெபம் பண்ணாலும் விடுதலை வரல. அந்த நேரத்தில் அது கிரியை செய்யுது, விலகுது, மறுபடியும் வருது. ஏன்? ஜீவிய மாற்ற ஜீவியத்தில் மாறுதல் இல்லை. இது சத்தியத்தின்படி பெற வேண்டிய விடுதலை. ஒரு ஊழியக்காரன் தொடுதல்னால வராது இந்த விடுதலை. அது சொல்லிக் கொடுக்குற இடம் தான் சபை. ஆமாம், இன்னமும் விசுவாசி பேய் பிசாசு மேலே நம்பிக்கை இருக்குது. அவன் பிசாசை விசுவாசிக்கிறான்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான், எவ்வளோ பெரிய மகா சபையில் காணப்படுறவனா இருப்பான். அதான் மகா சபையில் காணப்பட்டாலும் மெகா சபையில் காணப்பட்டாலும் அவன் மனசு எங்கே இருக்குதுன்றதை பொறுத்து இருக்குது. வசனத்தில் இருக்கா தாகம்? வசனத்தில் இருக்கா தாகம்? விடுதலையில் இருக்கா தாகம்? விடுதலை இருக்கிறது தான் அப்படியே சுற்றி சுற்றி வரும், சுற்றி சுற்றி வந்தோம். தாகம் வசனத்தில் இருந்தால் வசனத்தில் நடக்கும்படி கர்த்தர் உங்களை பணிப்பார். அந்த வசனத்தின் மூலம் நடக்க முற்படுகிற பொழுது உங்களுக்கு விடுதலை வரும். சத்தியத்தின் மூலம் வருகிற விடுதலை தான் சபைக்கு நிரந்தரமானது. அது அவன் வருவான், ஏதாவது பண்ணுறான், சரியாயிடுது அந்த டைமில். அப்புறம் மறுபடியும் ஆயிடுது. அந்த காலத்துலலாம் தலைக்கு முடியெல்லாம் வெட்டுற வெட்டிட்டோன்னே ஒரு ஹீட்டர் போடுவாங்க. அது சாதாரண, இப்போ சாதாரண விஷயம். அது அது ஒரு காலத்தில் பெரிய விஷயம். அதுக்கு சுருள் சுருளாலாம் ஆகும். நான் சொல்கிறதெல்லாம் தேர்டு ஃபோர்த்தில் ஒரு வாட்டி அப்படி தான் தலை குளிச்சிட்டோம், அந்த ஆள் போட்டு அமுச்சிட்டான். ஏதோ ஒரு ஞாபகத்தில் போட்டு அமுச்சிட்டான். வீட்டுக்கு வந்து தலை குளிச்சோன்னே எல்லாம் சாதாரண முடி ஆயிடுச்சு. மறுபடியும் போனால் போட மாட்டேன்றான். ஏன்? அதுக்கு தனியாக பே பண்ணுன்றான். டேய், இப்போ தான் நான் கொடுத்து தலை குளிச்சுட்டு வந்தேன், எல்லாம் போச்சரா சுருள் சுருள் முடியெல்லாம். அந்த மாதிரி சில இந்த மாதிரி காரியங்கள்லாம் அந்த டைமில் விடுதலை கிடைக்கும். மறுபடியும் சுய ரூபம் வந்துடுது வீட்டுக்கு வந்தோடனே. ஏன்? விடுதலை பெற்ற பிறகு எசேக்கியா அதற்கேற்றபடி நடந்து கொள்ளவில்லை. சரீர சுக பெற்ற ஜனங்க நன்றி உள்ளவர்களாக இருக்கும்னு சொல்லிட்டு மாதம் நூறுரூபா அமிச்சுனே இருப்பாங்க. போன பேய் திரும்பி வந்துடும், போன நோய் திரும்பி வந்துடும், மறுபடியும் ஸ்கேன் அதெல்லாம் போனால் அதெல்லாம் ஆயிரக்கணக்கில் ஆகும். அதுக்கு நூறுரூபா ஊழியத்துக்கு கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய தாளாளராகவும் இருக்கான், எவ்வளோ பெரிய பொருளை பொருளுதவி செய்யறதுனா காணப்படுறான் இல்லையா? நூறுரூபா அனுப்புகிறானோ ஐநூறுரூபா அனுப்புகிறானோ அவன் எல்லாம் கால்குலேட் பண்ணி தான் அனுப்புவான். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டுருவேன். நான் சொல்கிறேன், அது கூட வேணாம் ஐயா, சபையில் வந்து சேரு, சத்தியம் ஒன்று விடுதலையாக்கும், வசனத்தில் நில்லு. அது கஷ்டம் ஐயா. இது வந்து இஷ்டம் படி அனுப்பலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ அது கூட இல்லை, ரிமைண்டர் அனுப்புகிறான் அவனே. போன மாதம் வந்துச்சு, இந்த மாதம் ஏன் வரலன்னு ஃபோன் பண்ணி கேட்குறான். அப்படியே கேட்பான், உங்களுக்காக நாங்கள் எதுக்காக ஜெபிக்க வேண்டுமா சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே பழசெல்லாம் கொஞ்சம் அதை செட்டில் பண்ணுறேங்க.